சிவாய நம. டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று ஆத்ம ஜோதிலிங்க சித்த ஜீவக்குடிலில் மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேகம் விடியற்காலை இரண்டு முப்பது மணி அளவில் ஐயனுக்கு சித்த யாகமும், மூன்று மணி அளவில் ஐயனுக்கு கலசாபிஷேகமும், ஆறு மணி அளவில் ஐயனுக்கு கோபூஜையும், ஒன்பது மணி அளவில் அன்னதானமும் கைலாய வாத்தியமும், பதினெட்டு சித்தர்கள் வருகை, குருமார்கள், ரிஷிகள், யோகிகள், சாதுக்களுடைய வருகையும், மேலும் அதைத் தொடர்ந்து ஐயனுக்கு பதினெட்டு சித்தர்களை இங்கு ஆத்ம ஜோதிலிங்க சித்தர் ஜீவக்குடிலில் லிங்க திருமேனியாக பிரதிஷ்டை செய்ய உள்ளோம். பதினெட்டு சித்தர் லிங்க திருமேனியை பிரதிஷ்டை செய்வதற்காக பதினெட்டு சித்தர்கள் எழுந்துள்ளார்கள். பதினெட்டு சித்தர்கள் திருக்கரத்தால் ஆத்ம ஜோதிலிங்க சித்தர் ஜீவக்குடிலில் பதினெட்டு லிங்க திருமேனியை பிரதிஷ்டை செய்து மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஐயனுக்கு அன்னதானமும் திரு கைலாய ஆனந்த கைலாய வாத்தியமும் நடைபெற உள்ளது. ஆத்ம ஜோதிலிங்க சித்த ஜீவக்குடில் அடியார்களும், வெள்ளியங்கிரி யாத்திரை குழு அடியார்களும், இந்த ஊர் பொதுமக்களும், ஐயனின் திருவருள் பெற்ற அடியார்களும் ஆத்ம ஜோதிலிங்க சித்த ஜீவக்குடியில் எழுந்துள்ள வேண்டும். அன்பே சிவம் என்ற நிலையை அறிய வைத்த நாயகன் என் குருநாதர் பாட்டு சித்தரையாவுடைய திருவடியையும் அவருடைய வழியில் எழுந்தருளிய அடியார் பெருமக்கள் அனைவரும் எழுதர வேண்டும் வேண்டும். மெய்ப்பொருள் நிலையை கண்ட குருமார்களும் அடியார் பெருமக்களும் எழுதர வேண்டும் என்பது சித்தம். பதினெட்டு சித்தர்களுடைய பேரருளை பெற வேண்டும். பதினெட்டு சித்தர்களுடைய குருவருளையும் பெற வேண்டும். ரிஷிகளின் பேரருளையும் பெற வேண்டும் என்பது இந்த அடியாருடைய விண்ணப்பம். அனைத்து அடியார்களும் எழுந்திருந்து அனைத்து அடியார்களும் அனைத்து குருமார்களும் அவருடைய திருவருளை பெற வேண்டும் என்பது அடியாருடைய சிவஸ்ரீ சிவயோக கிரிநாத சுவாமி என்ற பெயர் சுட்டி எனக்கு இந்த பதினெட்டு சித்தர்களின் திருவருளை பெற வைத்து இன்னும் மேலும் மேலும் நம்ம அடியார்களும் மேலும் மேலும் உயர்ந்த நிலையை அடைந்திட என்னால் முடிந்த கைங்கரத்தை, என்னால் முடிந்த நிலையை அனைத்து அடியார்களுக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கெல்லாம் நான் உயர்ந்த நிலையை காட்டிட ஆத்ம ஜோதிடத்தை வேண்டுகோள் வைத்துள்ளேன். மேலும் ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நிலையை நம் அடியார்களெல்லாம் நிலை நிலை உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த நிலையை ஆத்ம ஜோதிலிங்கேஸ்வரர் வேண்டுகோளாக வைத்து வைத்து என்ன இந்த சரீரத்தை இந்த இடத்தில் நான் என்ன என்ன நிலையை அடைவதற்குள் குருமார்கள் திருவடியை பருக பற்றுகின்ற போது குருவின் அருள் பெற்று பேரருள் நிலை பெற்ற அடியார்கள் அனைவரும், வெள்ளியங்கிரி அடியார்களும் ஆத்ம ஜோதி அடியார்களும் அன்பாகவும் சிறந்த முறையில் எழுந்தருளி ஆத்ம ஜோதி பரிபூரண கடாட்சம் பெற்று இந்த டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய வருஷாபிஷேகத்தை அடியார் பெருமக்கெல்லாம் திரளாக எழுந்தருளி நம் குருநாதருடைய மெய்ப்பொருள் நிலையை கண்ட அனைத்து அடியார்களும் எழுந்தருளி ஐயனின் திருவருளை பெற வேண்டும். நம் குருநாதரின் பேரை உயர்த்தி காட்ட வேண்டும். அனைத்து அடியார்களும் எழுந்தருள வேண்டும். அன்பே சிவம் என்ற நிலையை அறிய வேண்டும். ஏதொரு நிலை தெரிந்தாலும் எந்த ஒரு நிலை அறிந்தாலும் தன்னுடைய நிலையை அறிந்து மேலும் மேலும் தன்னுடைய நிலையை உயர்த்தி காட்டிட ஆத்ம ஜோதிலிங்க செய்யும் நம் குருநாதர் பாட்டு சித்தரையும் நினைந்து நினைந்து பணிந்து நம் வாழ்வில் மேலும் மேலும் உயர்ந்திட திருவருளும் குருவருளும் பெற்று பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பது ஐயனுடைய சித்தம். இந்த சித்தத்தை அறிந்திட வெள்ளியங்கிரி அடியார்களும் அனைவரும் வருகை தர வேண்டும். ஆத்ம ஜோதிலிங்கேஸ்வரர் அனைவரும் நிலையை உயர்த்தி காட்டிட ஐயனிடம் வேண்டுகோள் வைத்துள்ளேன். இன்னும் பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திட டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று ஒரு சித்த யாகத்தில் அருள்ஜோதி ஆத்மஜோதி என்ற நிலையை அடைந்திட அனைத்து அடியார்கள் எழுத வேண்டும் என்பது அடியாருடைய விண்ணப்பம். அடியாரிடமும் அன்பாக எழுந்தருளி ஐயன் திருவுருளை பெற வேண்டும் என்பது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.